தவெகவுக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாகிட்டு இருக்குது. நீங்கள் உங்களுடைய கருத்து என்னங்க சார்?
என்னை பொறுத்தவரையிலும் இரு கட்சியுமே தாக்குவது TVK மட்டும்தான்.
தவெக சார்பில் எப்போ விருப்ப மனு வாங்குவாங்க? தேர்தல் நடவடிக்கை என்னங்க சார்?
தலைவர் தான் அதை முடிவு செய்வார்கள். வேறங்க
அரசு ஊழியர்கள் தொடர்ந்து வந்து பழைய ஓய்வு திட்டத்தை வேண்டி ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க சார். இது வரைக்கும் கடந்த 10 ஆண்டு காலம் அதிமுக இருக்க வரைக்கும் அந்த பழைய ஓய்வு திட்டத்தை இது வரைக்கும் நிறைவேற்றாமல் இருக்குது. இந்த ஆட்சியிலையும் வந்து நிறைவேற்றலை
எதிர்கட்சியும் ஆளும் கட்சியும் அரசு ஊழியருடைய நிலைகளை கோரிக்கையில் வைக்கின்ற போது தேர்தல் அறிக்கையில் மட்டும் வெற்றி பெறுவதற்காக திராவிட முன்னேற்றக் கழகம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று தேர்தல் வாக்குறுதியை தந்தார்கள். இன்று வரையும் அது நிறைவேற்றப்படவில்லை என்ற காரணத்தின் அடிப்படையிலே தான் இன்று போராட்டம் வலிமை பெற்றுக் கொண்டிருக்கிறது.
சார். தொடர்ந்து வந்து மாற்றுக் கட்சியிலிருந்து தவெக நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்குங்க சார். நீங்கள் சொல்கிற மாதிரி பெரிய தலைவர்கள் இது வரைக்கும் தவெகலை வந்து ஜாயின் பண்ணலைங்க சார். எப்போங்க சார் நடக்கும்? பொங்கலுக்கு பின்னாடி நடக்கும் அப்படின்னு சொல்லி
பொங்கலுக்குள் நடைபெறும்.
சார், காங்கிரஸ்
சார், பலரும் இன்னும் அதிமுக ஒருங்கிணைக்கும் பணியில்
நேற்று ஜோதிமணி ட்வீட் பண்ணதுக்கு தேசிய செய்தி பிலிக்ஸ் பெர்னால்ட் ஒரு இது கருத்து தெரிவிச்சிருக்காரு. பெரும்பாலான தொண்டர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் நோக்கி தான் வரும்னு சொல்லியிருக்காரு. கூட்டணி வாய்ப்பு இருக்கா?
யார் அப்படி சொல்லியிருக்காங்க?
காங்கிரஸ்.
செய்தி தொடர்பாளர் ஜோதிமணி ட்வீட் பண்ணதுக்கு இப்போ தேசிய செய்தி தொடர்பாளர் தமிழக வெற்றி கழகம்.
யார்? ஒவ்வொரு இயக்கம் இணைவது என்பது, கூட்டணி சேர்வு என்பது அவர் முடிவு செய்ய வேண்டிய ஒன்று. நீங்கள் பொறுத்திருந்தான் அதை பார்க்க வேண்டும்.
10க்கு 8 பேர் வந்து ஒவ்வொரு குடும்பத்துலேயும் வந்து வாக்களிக்க தயாராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கீங்க சார். இன்னும் வந்து தவெக கூட்டணி அவசியமாக தேவைப்படுதா? மாற்றுக் கட்சியினர் வந்தால் தான் வந்து தவெக ஜெயிக்க முடியுங்கிற நிலைமையில் இருக்குங்களா சார்?
பொதுவாக இங்கே இத்தனை சேனல் இருக்கிறது. ஒரு சேனல் மட்டும் இருந்தால் போதும் என்று நாம் நினைத்துவிடக்கூடாது. அத்தனை பேரும் அவங்களுடைய செய்திகளை வெளியிடுவதற்காக தயாராக இருக்கிறார்கள். அப்படி வருகிற போது மக்களோடு சேர்ந்து கூட்டணிக்கு விருப்பம் தெரிவிக்கின்ற யாராக இருந்தாலும் தலைவர்கள் அதை முடிவு செய்வார்கள்.
சார், முன்னாள் எம்எல்ஏ ஒரு நேற்று பிரபாகரன் ஜாயின் பண்ணியிருக்காரு ஓபிஎஸ் இதுலேருந்து. இப்போ அந்த மாதிரி இப்போ லீடர்ஸ் யாராவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அது பொங்கலுக்குள் தெரியும்னு சொல்லிட்டு.
சார், இன்னுமே அதிமுக ஒருங்கிணைக்கும் பணியில் பலர் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ தவெகவை கடுமையான இதில் இருக்கிறப்போ அது சாத்தியமா சார்?
இல்லை, எங்களை பொறுத்தவரையிலும் தலைவர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்பதை ஏற்றுக்கொள்கின்ற யாராக இருந்தாலும், அதை 100 தடவை தெளிவாக சொல்லிட்டேன். முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கிற கூட்டணி தான் நம்மோடு இணையும். அவர்களை வருகின்றவர்களை வாழ்த்தி வரவேற்போம்.
ஓபிஎஸ் டிடிவி இன்னும் வந்து அதிமுக ஒருங்கிணைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது சாத்தியமா?
பொறுத்திருந்து பாருங்கள், எப்படி இணையப் போகிறது, யாரோடு இணையப் போகிறார் என்பதை காலம் பதில் சொல்லும்.
சார், காங்கிரஸ் தவெக கூட்டணி வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குதுன்னு தொடர்ந்து வந்து சமூக வலைத்தளங்களில் கருத்து பரவிட்டே இருக்குங்க சார்.
தவெகவோட சேர வாய்ப்பு இருக்கா?
காங்கிரசுடன் தவெக வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறது அதிகாரப்பூர்வமாக இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லைங்க சார். அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்க சார்?
யார் வேண்டுமானாலும் கருத்துக்கள் பரிமாறலாம். பேச்சுவார்த்தை என்பது தலைவர் இருக்கின்ற போது அவரோடு கலந்து பேசுவதுதான் பேச்சுவார்த்தையாக இருக்கும். ஆகவே பொறுத்திருந்து பாருங்கள்.
இப்போ கூட்டணிக்கு வரவங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லி ஏற்கனவே உங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி உண்டா, இருக்குமா?
இப்போதற்கு பதில் சொல்ல இயலாது.
சார், தவெகவுக்கும் திமுகவுக்கு தான் போட்டி இருக்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார். அதிமுகவை களத்திலேயே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார். இப்போ தவெகவுக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாகிட்டு இருக்குது. நீங்கள் உங்களுடைய கருத்து என்னங்க சார்?
என்னை பொறுத்தவரையிலும் இரு கட்சியுமே தாக்குவது tvk மட்டும்தான்.